அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாய் அனைவருக்கும் அமையட்டும். Welcome to my channel Usha's Daily Vlogs. அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் இந்த பதிவில் என்னவென்றால், வெற்றிலை தீபம் ஏற்றுவது எப்படி, வெற்றிலை தீபம் ஏற்றுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செய்யும் வெற்றிலை தீப வழிபாட்டின் மூலம் அரிய பல நன்மைகள் கிடைக்கின்றன. நினைத்த காரியங்கள் கைகூடி வருகின்றன. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். 9 வாரங்கள் தொடர்ந்து இதை செய்தால் சொந்த வீடு கனவு நிறைவேற தானாக வழி பிறக்கும். அதோடு நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷம் பொருந்திய தினங்கள் உள்ளன. வார வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமை என்றும், நட்சத்திர வழிபாடு என்றால் கிருத்திகை நட்சத்திரம் அன்றும், திதி வழிபாடு என்றால் சஷ்டி தினத்தன்றும் முருகப்பெருமானை தொழுது வணங்குவதால் நன்மைகள் பல கிடைக்கின்றன. அதேபோல் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் செவ்வாய்க்கிழமையில் இந்த விசேஷ தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். காம்புடன் கூடிய 6 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு தாம்பூல தட்டின் மீது 6 வெற்றிலைகளை விசிறி வடிவத்திலோ வட்ட வடிவத்திலோ பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதனை வெற்றிலையின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இவ்வாறு தீபமேற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டும். அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டுகளை 9 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். முருகப்பெருமானின் திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை எடுத்து அதனை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். படத்திற்கு வாசனை நிறைந்த மலர்கள் வைக்க வேண்டும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம். முருகனுக்கு குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. மேலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை மற்றும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நேரங்களில் நெய் அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். சிறந்த நேரம் செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, மாலை 8 to 9. வெற்றிலை தீபம் ஏற்றுவதன் முக்கிய நன்மைகள்: வேண்டுதல் நிறைவேறவும், திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலை வாய்ப்பு, நிலப்பிரச்சனை தீரவும், பணவரவு அதிகரிக்கவும், கடன் நீங்கவும், மன அமைதி பெறவும் உதவுகிறது. குறிப்பாக முருகனை வழிபட ஏற்றது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் செய்வது சிறந்தது. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை உத்தியோகம் சிறக்க உதவும். தொழில் முன்னேற்றம் அடையும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள் நிலம் வாங்குவது விற்பதில். தினசரி வெற்றிலை தீபம் ஏற்றுபவர்கள் ஒவ்வொரு நாளும் பழைய வெற்றிலையை மாற்றிவிட்டு புதிய வெற்றிலையை பயன்படுத்த வேண்டும். முருகன் படத்திற்கு முன்பு நம் வீட்டில் உள்ள ஏதாவது சிறிய நெய்வேத்தியம், பாலோ அல்லது பழம், தேங்காய் பழம், வெற்றிலை, பால், பழம், கல்கண்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு படைத்து மனதார முருகனை நினைத்து நம் மனக்குறைகளை அவரிடம் சொன்னால் நிச்சயம் நம் மனக்குறைகள் தீர்த்து தருவார் வடிவேலன். வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். தமிழ் கடவுளான முருகனை மனம் உருகி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் அதிக அளவில் உள்ளது. வாரத்தில் உள்ள 7 நாட்களில் முருகனுக்கு மிகவும் பிடித்த நாளாக உள்ளது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபட்டால் முருகன் அகம் மகிழ்ந்து நம் கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பான் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் அதிக அளவில் உள்ளது. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை என்று கேட்டால், வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக வரலாறு சொல்கிறது. அந்த அளவுக்கு வெற்றிலையானது புராண காலங்களை எல்லாம் தாண்டி தற்போதும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு புனித பொருள் ஆகும். அனைத்து செடிகளும் மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும். மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்கும். ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே சேரும். வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம் எனவும் கூறுவர். இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு வாய்ந்த வெற்றிலையை தீபமேற்றி வழிபட வெற்றிகள் வந்து சேரும். நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்கள் ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். மனமுருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடும் போது நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகம். குறிப்பாக குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் முதல் திருமணம் விரைவில் கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் விரைவாக அனைத்தும் கைகூடும். வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பன்னீர் தெளித்து சுத்தம் செய்யும் போது வாசனை நமது மனதை அமைதியாக்கும். வெற்றிலை தீபத்தை எப்போது ஏற்றினாலும் நுனி இல்லாத வெற்றிலையை பயன்படுத்தக்கூடாது. மேலும் வெற்றிலையில் காம்போடு முதலில் 12 வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு முதல் 6 வெற்றிலை நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மயில் தோகை போல் வட்டமாக அடுக்கி வைக்க வேண்டும். அடுக்கி வைக்கப்பட்ட வெற்றிலைக்கு நடுவில் தீபமேற்றி வழிபட வேண்டும். வீட்டில் சிறிய வேல் இருந்தால் அதையும் வைத்துக் கொள்ளலாம். பிறகு அதில் இரண்டாவது 6 வெற்றிலையின் காம்புகளை கிழித்து காம்புகளை எல்லாம் விளக்கில் இருக்கும் நல்லெண்ணெயில் போட்டுவிட வேண்டும். விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணம் வீசும். இவ்வாறான வெற்றிலை வழிபாடு நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. எனவே செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரையும், காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் விளக்கேற்றுவது நல்லது. இதில் உங்களுக்கு எந்த நேரம் உகந்த நேரமாக உள்ளதோ அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி உங்கள் இஷ்ட தெய்வமான முருகனை மனதார நினைத்து வழிபட உங்கள் எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள், நல்ல பிரார்த்தனைகள் நிச்சயம் அந்த முருகன் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். கந்த சஷ்டி கவசம் நம் பாராயணம் செய்யலாம். முருகனுக்குண்டான வேல்மாறல், வேல் விருத்தம் போன்ற நூல்களை படிப்பதன் மூலமும் மனமுருகி நம் முருகனை வேண்டுவதன் மூலமும் நல்ல எண்ணங்கள், நம்முடைய நல்ல பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் 9 வாரங்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களுடன் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை காணும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.